பூரி மசாலா பச்சை பயிர் முளைக்கட்டி வச்சு இதில் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளி இதையும் போட்டு நல்லா வதக்கி இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். 4 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி போட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மசாலா தாளிக்கலாம். குக்கரில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஜீரகம் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் போட்டுக்கலாம். பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 செகண்ட் நல்லா வதக்கிட்டு இப்போ இதில் அரை ஸ்பூன் பியூர் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கறி மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ பச்சை பயிரையும் போட்டு 2 வதக்கு வதக்கிட்டு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடியை போட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்து ஒரு கிளறு கிளறிட்டு கஸ்தூரி மெத்தி கை நிறையா கொத்தமல்லி இலை போட்டு இறக்குனா பூரி மசாலா ரெடி. இந்த மசாலா சப்பாத்தி பூரிக்கு சூப்பராக இருக்கும். இது மாதிரி ஒருக்கா செஞ்சு பாருங்கள். நாளைக்கு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். ஓகே.